Hi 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 மக்களே, welcome back to V K Vlogs official channel. வாங்க, நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு அம்மாவட்டி கருப்பராயன் கோயிலுக்கு பழனி பக்கத்தில் இருக்குது. அங்கே நாங்கள் வருஷம் வருஷம் போவோம். இந்த வருஷம் போகிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கான பஸ் எல்லாம் வந்துருச்சு. இங்கே பார்க்குற நீங்களே இந்த கோழிகளெல்லாம் தான் நாளைக்கு நாங்கள் கொண்டு போய் எங்கள் சாமிக்கு அறுக்க போகிறோம். நமக்கான பஸ்ஸு வந்து ரெடியாக நிற்கிது, கலர் லைட்லாம் போட்டு. வாங்க, அந்த பஸ்ஸுக்குள்ளே சும்மா லைட்டாக ஒரு பார்வை பார்க்கலாம். எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் நாங்கள் கிளம்புற பஸ்ஸு. நாங்கள் கிளம்புறது என்னமோ மார்னிங் தான், பட் இப்போ பஸ்ஸு நைட்டே வந்துருச்சு. நாங்கள் பொருள் எல்லாமே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேபி வந்துட்டு மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கா. அங்கே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் எல்லாருமே மருதாணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நானும் என்னோடய கையை நீட்டினேன். என் கையில் அப்படியே நாதஸ்வரத்தில் மாட்டுற மாதிரி மாட்டி விட்டாங்க. இங்கே பாருங்கள், எல்லா டிசைன் டிசைனாக ஆள் ஆளுக்கு வச்சுருக்காங்க. மருதாணி அது ஒரு நல்லா தான் இருந்தது. நான் இது செகண்ட் டைம் வைக்கிறேன், அது நல்லா தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்து தூங்கி எந்திரிச்சு கிட்டத்தட்ட மூணு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு ரெடியாகி எல்லாம் மூணு மணிக்கு கிளம்பிகிட்ருக்கோம். எனக்கு செம்ம பசி வேறு. வீட்டில் போய் பார்த்தேன், ஒன்றும் இல்லை கிச்சனில். முந்திரி இருந்துச்சு, ரெண்டு முந்திரி போட்டு உங்கள் முன்னாடி நான் அபக் அபக் அபக்குன்னு ஆசை போட்டுட்ருக்கேன். பாப்பாலாம் ரெடி ஆகிட்டா, வீட்டில் கௌசியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெளியே வந்து பார்த்தா அங்கே பாருங்கள், கும்முன்னு இருட்டாக இருக்குதுங்க.
ஆமாங்க.
நல்லா நீல கலர் மூஞ்சியா இருக்கீங்க, எல்லாம் நீல கலர் மூஞ்சியா இருக்கீங்க. அதான் மூத்தி சிக்கத்தே. அதை
என்ன தெரிகிறது?
ஹாய்க்கா, ரெண்டு கணிதா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பஸ்க்குள்ளே நீங்கள் பார்க்குற இதெல்லாம் தான் நாங்கள் கிளம்புறோம். வெளியில் நம்ம பசங்களாம் இருக்காங்க. லைட்டாக வேறு மழை வேறு தூரிட்டு இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. சரி ஓகே, அப்படியே டைம் ஆகிடுச்சு, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போன உடனே அப்படியே ஒரு கருப்பும் பாட்டோடு ஆரம்பிக்கிறோம். செமையாக இருக்குது, நீங்கள் பாருங்கள் அதை. வாங்க. ஹாய் காட்டுங்க, ஹாய் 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 ஹாய்.
பண்ணுவோன்னா திடீர்னு நின்ன மாதிரி இருந்துச்சு. என்னடா இறங்கி பார்த்தா மட்டன் கடை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி கூட்டிகிட்டு போனாங்க பசங்க. ஸோ எங்கள் என்னென்னு போய் பார்த்தா மட்டனை வந்து பார்த்திங்கன்னா கூறு கூறாக வெட்டி எல்லாமே கறியெல்லாம் கலந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்ன பிளான் அப்படின்னு கேட்டபோது தெரியுது, நம்மக்கிட்ட சேவல் தான் இருக்குது, நம்ம வந்து இந்த டைம் வந்து ஆர்டர் இருக்குல்ல அப்படின்னு சொன்ன காரணத்தினால மட்டன் பிரியாணி போடணும் அப்படின்னு மட்டன் பீஸ் வாங்க வந்திருந்தோம். மட்டன் பீஸை வாங்கிட்டு பஸ்ஸுக்குள்ளே ஏறுனா தளபதி தாங்க. நாங்கள் எப்படியோ அடித்து பிடிச்சி ஒரு வழியாக வந்து பக்கம் வந்துட்டு தான் நினைக்கிறேன். ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா அந்த அமராவதி ஆறு வந்து போயிட்டு இருந்தது. தண்ணி நிறையா திறந்து விட்டுருந்தாங்க, நிறையா தண்ணி போயிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குமரலிங்கம் பக்கம் தாண்டி வர்ற ஏரியா. நாங்கள் அப்புறம் நெய்க்காரப்பட்டி வந்துட்டோம் ஃபைனலாக. அங்கேருந்து தான் போனோம் அம்மாப்பட்டி. அங்கே நிப்பாட்டி சாமிக்கு தேவையான பூஜை ஜாமானங்கள், பழங்கள், அப்புறம் மாலை அதெல்லாம் அது வேணும்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு கிளம்பிட்டோங்க. நான் இதுவே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. நான் நேரமாக போனால் தான் அங்கே போய் இடம் பிடிக்க முடியும். இல்லை சண்டேங்கிறதுனால நிறையா பேர் வந்துடுவாங்க, கூட்டமாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் நேரமாக கிளம்பணும் அப்படின்னு அடிச்சு பிடிச்சி நாலு மணிக்கு கிளம்பியே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி ஆறரை அந்த மாதிரி ஆகிடுச்சுங்க. ஏன்னா இடையில நின்று நின்று சின்ன சின்ன பர்ச்சேஸ் இருந்தனால லேட் ஆகிடுச்சு. ஸோ அங்கே பாருங்கள், அங்கேருந்து அப்படியே உள்ளே அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே தான் போகிறோம். அந்த இடமெல்லாம் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நல்லா வயல்வெளியாக அந்த இந்த ஹில்ஸ் ஏரியாவோட அந்த லொக்கேஷனே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குன்னு பாருங்க. போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரோடெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப அங்கே ரோடெல்லாம் கிடையாது, மண் தான். இந்த சைடு குளமாக இருக்கும், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளியாக இருக்கும். ஆனால் ரொம்ப பள்ளமாக இருக்கும், பார்த்து தான் போகணும். இந்த வழியாக தான் போகணும். நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரவுஸ் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம். வாஞ்சிநாதன் நினப்புங்க, வேற ஒன்றும் இல்லை.
என்ன மேஜிக்லாம் பண்ணிட்டு இருக்காங்க குழந்தைங்களுக்கு, மேஜிக் ஷோ காமிச்சிட்டு இருக்காங்க கீழே இறங்கிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு போயிட்டு இருக்குது.
நாங்கள் வந்த பஸ்ஸு இதுதான். வெளிச்சத்தில் பார்க்குறவங்க பார்த்துக்குங்க, நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருந்தது. இவர் நமக்கு வந்து அப்பப்போ சப்போர்ட் பண்ணுற நம்ம நண்பர் தாங்க இவர்.
ஃபைனலாக வந்தாச்சு, நம்ம இடம் பிடிச்சாச்சு. ஏன்னா டக்குன்னு தார்பாயை போட்டு இடம் பிடிச்சா தான் நமக்கு அந்த இடம் கன்ஃபார்ம் ஆகும். அதுதான் இந்த இடத்துல உள்ள வழக்கம். ஸோ நாங்கள் மெயினாக வந்துட்டு இடத்த பிடிச்சி ஃபஸ்ட்டு நாங்கள் செய்யணும் டின்னர், சாரி பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும். சம்பாரவை ப்ளஸ் தயிர். ஸோ அதுக்கான உண்டான வேலைகளெல்லாம் பாருங்கள். இங்கிருந்து தான் தண்ணி எடுத்து ஊற்றி பாத்திரம்லாம் கழுவணும். இவங்க மகளிர் அணி இவங்க பாட்டிக்கு வந்தோன்னா ஆனியன் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனியன், தக்காளி, மற்ற ஐட்டமெல்லாம் என்னென்னவோ அதெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வேறு லெவலில் போயிட்டுருக்கு. நமக்கு அடுத்து என்னடான்னு பார்த்தா இவன் தாங்க, இவனை தாங்க கருப்புசாமிக்காக கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளானு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மரங்க, எவ்வளோ பெரிய மரங்க. நான் வருஷம் வருஷம் வர்றேன், நான் இப்படி ஒரு ஆச்சரியமாக பார்க்கலாம். நான் இந்த வருஷம் இந்த கேமரா மூலியமாக பார்க்கும்போது என்னமோ தெரிஞ்சு எனக்கு அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுங்க.
ஆமாம், இந்த கோயிலே இந்த ஒரு மரம் வந்து எல்லாத்துக்கும் நல்லா தருது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ம்
பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் வேற வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன் சமையலுக்கு வேற.
எங்கே இவெல்லாம் கட் பண்ணலீங்க? அது மேடம், இது ஆக்டிங் மேடம், இது ஆக்டிங்.
இல்லை இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வெங்காயம் தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க பாருங்க.
அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நாங்கள் இந்த சைடு வந்து கோழியெல்லாம் வந்து மர்கியா பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. டக்கு டக்குன்னு அதெல்லாம் பிடுங்கி பொங்கல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வாட்டி எடுத்துகிட்டு ஆட்டோமேட்டிக்காக இது பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ குக்கிங்லேயும் இறங்கியாச்சுங்க. பாருங்கள் கேட்குறேன், நம்ம தாங்க நம்ம கை வச்சா தானுங்க வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாம் சும்மாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாம்ஸ் இருக்கார், அவர் தான் அத்தனையுமே பண்ணார். நம்ம சும்மா ஒரு பில்டப்காக தான் வச்சுக்கிங்களேன். நான் மாங்கு மாங்குன்னு கிண்டிகிட்டு இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணிக்காக மசாலாவும் அதில் போட்ட மட்டனை தான் கிண்டிகிட்டு இருக்குங்க. போட்டு ஒரு வழியாக கிண்டி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் அதை தம்மு தான் போடணும். ஸோ அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் அந்த சைடு நடந்துட்டு இருந்துச்சு. அது கவர் பண்ண முடியல, பட் ஆனால் எடுத்துட்டோம். அதை நீங்கள் பாருங்கள். அப்படியே இலையில வச்சு கறிக்கட்டையெல்லாம் வச்சு மட்டன் பிரியாணிக்கு உண்டான தம் பக்குவம் கரெக்டாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்கன் சிந்தாமணி, அப்புறம் வந்து சிக்கன் வறுவல் எல்லாம் செஞ்சாச்சுங்க. இங்கே தாங்க சாமிக்கு வந்து பலி கொடுப்பாங்க எல்லாத்தையுமே. இங்கே தான் ஆடு கோழி இதெல்லாம் இங்கே தான் இது பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா வாசலுக்கு நேராக இருக்கும். ஸோ நான் அங்கே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன், இங்கே எவ்வளோ நேரம் அங்கே இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி விஷயத்த வந்து பார்த்துக்கிட்டு சரி உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் டக்குன்னு கூப்பிட்டாங்க, எல்லாம் ஆயிடுச்சு, வாங்க நம்மளாம் படையெல்லாம் போட்டுட்டு சாமி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்புறம் வந்து நான் என்னென்ன ஐட்டம் இருக்குது நம்ம ஐட்டத்தையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கூட்டம் வந்துருச்சு. நாங்கள் இவ்வளோ கூட்டம் வரும்னு நினைக்கவே இல்லை. சரி ஓகே நம்ம டக்குன்னு போய் சாமி கும்பிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். எவ்வளோ சீக்கிரம் கும்பலான்னு நினச்சோமோ, ஆனால் அது நான் சத்தியமாக முடியலிங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட கூட்டமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி பின்னாடி வரைக்கும் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வேறு பாப்பா வேறு கையில் வச்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப நமக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா மூணு மணிக்கு எந்திரிச்சு தான் ரொம்பவே டயர்டான மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்படியே இருந்துட்டும் கேமராவையும் பிடிச்சிக்கிட்டு பாப்பாவையும் இது பண்ணிக்கிட்டு அந்த கூட்டத்தில் அப்படியே ஸ்லோவாக போய்க்கிட்டு லைனில் வந்து நின்றுட்டுங்க. நின்று கிட்டத்தட்ட அங்கேயே கிட்டத்தட்ட எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஹவரில் ஆயிடுச்சுங்க சாமியை பார்க்குறதுக்கு.
ஸோ ஏன்னா அவ்வளோ கூட்டம், ஒன்றும் முடியல. அப்படி இருந்துமே வெயிட் பண்ணி கும்பிட்டதும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நான் இவ்வளோ கூட்டத்தில் வரலாம் வந்து நினைக்கவே கிடையாது. இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும், இத்தனை பேர் வருவாங்க அப்படின்லாம் நினைக்கவே கிடையாது. பட் இருந்தாலும் நினச்சதை விட அதிக பேர் இருந்தாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், நிறையா பேர் வந்து உட்காந்துட்ருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டாங்க. பட் கூட்டம் இருக்கிறனால சாமி கும்பிட்டு நிறைய பேர் உள்ளேயே இங்கே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து அப்படியே சாமி கும்பிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு நம்ம பாய்ஸ் எல்லாம் வர்றாங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தங்களாம் வந்துட்டு சாமி பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்ம கேமரா பாட்டு வணக்கம் போட்டு வருவாங்க. வாங்க வாங்க வாங்க. வேறு லெவலில் ஒரு சின்ன அப்பப்போ ஒரு ஃபன்னு தாங்க இருந்துச்சு. இந்த பையன் ரொம்ப சாமி விழுந்து விழுந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டான். வாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டுங்க. இந்த சைடுமே கூட்டம். இங்கே தாங்க நாங்கள் நிற்கிறோம். பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்ட்டு. அளவுக்கு அதிகமான கூட்டம் தாங்க இந்த வருஷம் நாங்கள் போனது. அதுக்கப்புறம் எப்படியும் சாமி கும்பிட்டாச்சுங்க. உள்ளே கவர் பண்ண முடியல, ஏன்னா அதுக்கு அவங்க ஓகே சொல்லலை.
ஃபாலோ பண்ணல. ம்.
ஆமாம். ஸோ அதனால் இப்போ வெளியே வந்துட்டு இங்கே கன்னிமார் சாமி இருக்குங்க, இங்கே தான் கும்பிட்டோம். இங்கே இந்த மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மரத்துக்கு கீழே ஒரு கருப்பு சாமி இருக்காருங்க. பார்த்தாவே மிரட்டி விடுவார். அப்புறம் சின்ன சின்ன இந்த மாதிரி தொட்டில்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அது என்ன வேண்டுதல்னு தெரியல. நான் போன டைமில் பேயெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு ஸ்பெஷல் போல். பட் அதை நான் கவர் பண்ணல. அது ஏன் கவர் பண்ணிக்கிட்டு நம்ம ஏன் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த அருவாள்லாம் பாருங்கள், அது கீழே இருக்க அந்த சாமி, இதனோட இதை பார்த்தாவே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ அடுத்து இந்த படையில தாங்க வந்துட்டு கருப்பு சாமிக்காக நாங்கள் எடுத்து வச்ச படையல் ஐட்டத்தை எல்லாமே இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம்.
நீங்க வராதீங்க.
கிட்டத்தட்ட என்னென்ன ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸு, மட்டன் பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், சிக்கன் சிந்தாமணி, பிராய்லர் சிக்கன் வறுவல், அப்புறம் தலைக்கறி, மூளை ஃப்ரை, இத்தனை ஐட்டம் பண்ணியிருந்தாங்க.
முட்டை முட்டையை மறந்துட்டீங்க.
அப்புறம் முட்டை. ஆமாம் ஆமாம், மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன். அந்த முட்டை இந்த ஐட்டத்தோடு எடுத்துகிட்டு மறுபடியும் கருப்புசாமி பார்க்குறக்காக கிளம்பிட்டோம். உள்ள என்ட்ரானோம். என்ட்ரானோன்னு அங்கேயும் கூட்டம் தாங்க. கருப்புசாமி பார்க்க வந்தாலும் கூட்டம் தான். பாருங்கள், இங்கே தான் கூட்டம். வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே அந்த சாமிகிட்ட நின்றுட்டு நமக்கு அப்படியே உள்ள ஒரு வைப் ஆயிருச்சுங்க. அந்த விபூதி, அந்த அந்த ஊதுபத்தி, அந்த புகையில நின்னாவே ஒரு வைப் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆகா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடக்கிட்டு சாமியை மனசார வேண்டிக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே நீங்கள் இதை பார்க்குற வியூ தான் வந்து பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட்டு அப்படியே மேலே ஸ்டெப்பில் வந்தீங்கன்னா இதுதாங்க அந்த ஏரிக்கு மேலே நிற்கிற வியூங்க.
ஃபுல் வியூங்க.
இந்த சைடு பார்த்தா குளம், இந்த சைடு பார்த்தா கீழே சாமி, அந்த கோயில், அந்த இதெல்லாம் அப்படியே தெரியும்.
இந்த சைடு பார்த்தா
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒரு வழியாக முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்களா?
ஆ ஆமாம், ரெண்டு மணி சாப்பிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்ருக்கோங்கன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா ஐட்டமும் சூப்பராக வேறு லெவலில் வந்துடுச்சுங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஆமாம், சூப்பராக இருந்தது. என்ன நம்ம தட்டு மட்டும் சிறுசாக போயிடுச்சுன்னு வைங்களேன். ஐட்டம் நிறையா இருந்தனால தட்டு சிறுசாகிருச்சா, இல்லை தட்டு சிறுசுனா ஐட்டம் பெருசாக இருக்கான்னு தெரியல.
இல்லை இல்லை இல்லை, தட்டு தான் சிரிச்சா சிரிச்சா இருந்துச்சுங்க.
எல்லாரும் எல்லாம் வெயிட்டிங். நம்ம நீல ப்ளூ சட்டை மாறன் மாதிரி நாங்கள்லாம் ஆள் ஆளுக்கு நீல சட்டையை போட்டுட்டு நாங்களும் ஒரு ப்ளூ சட்டை மாறன் பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோங்க. சூப்பராக சாமி கும்பிட்டு பட்டை போட்டு வந்தாச்சு.
அங்கே பாருங்க, பின்னாடி நெல் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பராக இருந்துச்சு நெல்.
ஆமாங்க, இது நான் குளத்தசேரி பக்கத்துலேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அதனால தான் அங்கே கீழே இறங்கி அங்கேருந்து ஒரு வியூ எடுத்து அந்த ஹீல்ஸோடு எடுத்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இது பண்ணேன். நல்லா வேறு லெவலில் இருக்குது, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க.
அங்கே காலையில் நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் போயிட்டாங்க போல. நிறைய மீன் பிடிச்சிட்டு போயிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த இதில் தான் அந்த பனை மரம்லாம் ஒரு ஆள் நிற்கிற மாதிரி ட்ரம்மு மாதிரி தெரியுதுங்களா, அங்கே தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக நாங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டு சரி கொஞ்ச நேரம் கார்டு விளாண்டா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளாண்டோம், அது என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த நெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்க.
பாருங்க, நெல் வயல் வெளிகள் இப்போல்லாம் பார்க்கவே முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபோட்டோலாம் சூப்பராக அவ்வளோ நேச்சராக இருந்துச்சு. எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பாருங்க, ஃபோட்டோஸ்லாம் பாருங்க, ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
நாங்களும் இது பண்ணோம். எப்போவுமே இதை அந்த ஸ்டெப்பில் உட்காந்து வருஷம் வருஷம் நாங்கள் எடுப்போம். நாங்கள் தான் கடைசி, யாருமே இல்லை.
குரூப் ஃபோட்டோ. ஆமாம், அந்த பூசாரி வந்து போங்கன்னு சொல்லி அது அங்கேயே இருந்தோம் நல்ல வேலை. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஆத்து நெல் ஆக்காது.
பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ இருட்டாயிடுச்சுன்னு.
ஆமாங்க, டைமும் கொஞ்சம் நெருங்கிடுச்சு. ஒரு ஈ காக்காங்கூட இல்லை. இந்த வயல்வெளி லொக்கேஷன், அந்த ஈர காற்று, அதோட ஜில்லுன்னு அப்படியே
சன்செட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல் இருந்துச்சுங்க பாருங்க.
ஆமாங்க, நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கேசல் வாக்கு அப்படியே பாருங்க.
அதான் நான் எல்லாரும் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இல்லை. ஒருத்தருமே இல்லை பாருங்களேன். ஒரு ஈ காக்கா இருக்கான்னு பாருங்க, யாருமே இல்லை. நாய் ரெண்டு இருக்குங்க, அவ்வளோதாங்க. நாங்க தானுங்க. இதாங்க நான் சின்ன வயசுல வச்ச தென்னை மரம் எப்படி நிக்குது பாருங்க. இது ஆ அஞ்சு வயசா இருக்கும்போது வச்சதுங்க. இப்போ எனக்கு இருபத்தஞ்சு ஆச்சு. அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. போதுங்க, நாங்க வந்த பஸ் போதும், எங்களை விட்டுட்டு நீங்க என்ன ஏதுன்னு கேளுங்க. கேட்குறீங்களா? கேட்டுட்டு எனக்கு மெயில் பண்ணுங்க. கார்ல வேற குடும்பம்னு வராது.
நான் இங்கே நின்று இந்த சரி மற்ற கிளைமேட்லாம் கவர் பண்ணிவிட்டு அழகாக சரி ஏதோ ஒரு வியூவாக காட்டலான்னு பார்த்தா இங்கே ஒருத்தர் எல்லாத்தையும் பிரிச்சு விட்டு வராரு. இவரோட மைண்ட் வாய்ஸ் குறுக்கு இந்த கௌசிக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரிங்க.
ஸோ அப்படியே ஆல்மோஸ்ட் பஸ்ஸில் ஏறிட்டோம். ஏறிட்டு இந்த பஸ்ஸில் போகும்போதே பாருங்களேன், பஸ் எப்படி சேக்காகுன்ட்டு. நான் வரும்போதே கவர் பண்ணணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். ஸோ போகும்போது உங்களுக்கு காட்டலன்றக்காக தான் ஏறினேன். பஸ்ஸு எப்படி சேக்காது, நான் ஃபோனெல்லாம் நான் ஆட்டலைங்க. பஸ்ஸு சேக்காதனால அந்த ஃபோன் மேலே கீழே தான் போய் வருது. ஏன்னா அந்த மாதிரி பள்ளமாக இருக்கும், குழி மேடுமாக இருக்கும். அதுதாங்க பஸ்ஸில் ஏறணும், ஆட்டம் ஸ்டார்ட்டுங்க.
ஏய்!
இப்போ இப்போ அந்த பாட்டோட மியூசிக்கு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இது தெரியாமல் போட்டாங்க, அப்புறம் அடித்து பிடிச்சி போய் பாட்டை மாற்றுங்கடா அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ராங்காக போகிற மாதிரி இருந்தது. பாட்டை மாற்றிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஃபன் மூடுக்கு வந்துட்டோங்க. செம்ம என்ஜாய் பண்ணோம். நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் ஆடிக்கிட்டு வருவோம். ஸோ வேறு லெவலில் வந்துட்டு full and full and enjoy பண்ணிவிட்டு ஆட்டம் போட்டுட்டு எல்லாருமேங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ஆட்டம் போட்டு பயங்கரமாக இருந்தேன். நானே பாருங்கள் எப்படி ஆடிட்டுருக்குன்னு. கடைசியாக ஒரு வழியாக உடுமல்பேட்டை நம்ம ஏரியாவை தாண்டி வந்தாச்சு. டயர்டாயிடுச்சு எல்லாத்துக்கும். சரி,
செம்ம டயர்டுங்க. டான்ஸ் ஆடி தொண்டையே கட்டிக்கிச்சு போல். அப்படியே ஆயிடுச்சு. தண்ணி தாக அடிச்சிட்டு ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லி ஐஸ்கிரீம்லாம் வாங்கலாம்னு சொல்லி அப்புறம் ஐஸ்கிரீம் பாருங்க நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம்.
ஆமாங்க, ஏன்னா டீ அதெல்லாம் சாப்பிட்டு நிறையா பேர்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே சரி கிளம்பலாம், வீட்டுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அப்படியே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே கிளம்புனோன்னே பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆனோடனே மறுபடியும் நிப்பாட்டலைங்க அவங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க. இந்த நம்ம பாருங்கள் நீங்களே இவங்க ஆட்டத்தை எப்படின்ட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல் ஃபன்னாக தான் இருந்தது. ம், ஊரே வந்துருச்சு. அப்போவுமே இவங்க வந்து ஆட்டத்தை நிப்பாட்டல. கிட்டத்தட்ட நாங்கள் எங்கள் ஊரோட எல்லைக்குள்ளேயே என்ட்ரன்ட் ஆயிட்டோம். பட் இவங்க அதெல்லாம் தெரியல, இருந்தாலும் பாட்டை போடுங்க பாட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவல் ஆட ஆரம்பித்தாங்க. என்ன சொல்கிறதுங்க, இந்த மாதிரி நாங்கள் வருஷம் வருஷம் இந்த ஒரு நாள் போகிறது இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அஹ் இதை நாங்கள் இன்னுமே கொஞ்சம் டெவலப் பண்ணி வருஷத்தில் ஒரு ரெண்டு டைம் போகிற மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், நீங்களே நீங்களும் அதை பார்ப்பீங்க. அடுத்தடுத்து நாங்கள் இந்த மாதிரிலாம் போகும்போதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இத்துடன் நாங்கள் வந்துட்டு பை பை டாட்டா சொல்லிக்கிறோம். ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். ஏன்னா பாப்பாவுமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டா, பேபி அங்கே ஆடிக்கிட்டு இருக்கா. ஸோ அவ்வளோதான், வீடு வந்தாச்சு, நாங்களும் கிளம்பிட்டோம். Thank you so much. Watch பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye bye.
உங்களை அடுத்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். இதே மாதிரி ஃபுல் என்டர்டெயினோட இருக்கிற வீடியோவை நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ என்ஜாய் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் அந்த என்ஜாயோடய பாருங்கள். இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you, thank you, thank you so much.
அடி வந்து முட்டாய்.